யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கரும்பு நிறைய பேருக்கு பிடிக்கும். அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள்லாம் கரும்பு எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த கரும்பு வந்து நீங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி நான் சாப்பிட மாட்டேன். நான் எப்படி சாப்பிடுவேன்னு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன், பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கரும்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் இப்படி தான் சாப்பிடுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க, நான் எப்படி பண்ணலான்னு நான் எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப பெரிய டிஷ்ஷெல்லாம் நினச்சிக்காதீங்க. ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் என்ன திட்டாதீங்க, நீங்கள் இதுக்காக இவ்வளோ பெரிய பில்டப் கொடுத்தேன்னா. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னோடய சிஸ்டர் எனக்கு ஏதோ கொடுத்து விட்ருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். இது என்னன்னு கெஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சண்டே, இது சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ இது. கண்டிப்பாக நான்வெஜ் ஏதோ செஞ்சுருப்பாங்க, அதுதான் கொடுத்து விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி. சுட சுட இருக்குது. நான் சுட சுட எடுத்துட்டேன் கையில், சூடு தாங்க முடியல. வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது அவங்க வீடு. ஸ்டவ்லேருந்து அப்படியே ஊற்றி கொடுத்துட்டா போல். ஓ, மீன் குழம்பு. என் ஹஸ்பண்ட்காக மீன் குழம்பு கொடுத்து விட்ருக்கா. அவர் ஒரு மீன் குழம்பு பிரியர். அதுக்காக எப்போ மீன் வாங்கினாலும், மீன் மட்டும் இல்லை, நான்வெஜ் என்றால் நான்வெஜ் கூட கிடையாது, எது பண்ணாலுமே எனக்கு கொடுத்து விடுவா. நான் எது அதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி எது வீட்டில் பண்ணாலும் கொடுத்து விடுவா. உங்கள் சிஸ்டரும் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்களான்னு சொல்லுங்கள். கூடவே வேறு ஏதோ கொடுத்துருக்கா, என்னன்னு பார்க்கலாம். கரும்பு, பொங்கலுக்கு வாங்கின கரும்பு கொடுத்து விட்டுருக்கா. எங்கள் வீட்டில் கரும்பு நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். எங்கள் வீட்லேயும் சரி, அவங்க வீட்லேயும் சரி. அதனால் எல்லா வருஷமும் அந்த கரும்பு எனக்கு தான் வரும். அதே மாதிரி இந்த வருஷமும் அந்த கரும்பு எனக்கே கட் பண்ணி கொடுத்து விட்டுருக்கா. எங்கள் வீட்டில் வாங்கின 2 கரும்பும் நான் தான் சாப்பிடுவேன். அவங்க வீட்டில் வாங்குகிற கரும்பும் நான் தான் சாப்பிடுவேன் எப்பவும். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கரும்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி கரும்பு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து நீங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி கரும்பு சாப்பிட மாட்டேன். நான் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடுவேன். நான் எப்படி சாப்பிடுவேங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கரும்பு இப்போ வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா, ஏன்னா பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் கிட்ட ஆகுது, கரும்பு வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கரும்பு வந்து இந்த மாதிரி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அது மேலே இருக்கிறதுல அழுக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. எப்போ கரும்பு வாங்கினாலும் நம்ம மேலே நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அது வந்து நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணி வர்றதுனால அதில் நிறைய அழுக்கு இருக்கும். அதனால நல்லா அதை கழுவிடுங்க. கழுவிட்டு தோலெல்லாம் எடுத்துருங்க. தோல் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நம்ம அடிக்கடி அதே மாதிரி எடுக்கிறதா இருந்தால், இப்போ காய்கறிலாம் நம்ம அடிக்கடி நறுக்குவோம், அதனால நமக்கு அது தெரியும் அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு. கரும்பு அப்படி கிடையாதுல்ல, அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுத்துக்கோங்க. கையை அறுத்துரும்.
தோலெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கரும்பு வச்சு நம்ம நிறைய பண்ணலாம். ஜூஸ் எல்லாம் எடுப்பாங்க கரும்பில். நம்ம வீட்டிலே மிக்சி ஜாரில் போட்டு ஜூஸ்லாம் எடுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் வேலையாக இருக்கும். இதுக்கு நம்ம கடையிலே ஜூஸ் வாங்கி குடிச்சிடலான்னு தான் தோணும். ஆனால் கீழே வீணாக போகிறத இந்த மாதிரி சாப்பிட்றலாம், இல்லைனா ஜூஸ் போட்டும் நம்ம குடிச்சிடலாம். ஒரு சிலர் இதில் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். நானே வந்து ஒரு சிலது ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஜூஸ் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஓகே. அந்த ஜூஸ் வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னா அதில் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம ஸ்வீட் பண்ணும்போது நிறைய இனிப்பு அதில் சேர்ப்போம், நிறைய சர்க்கரை போடுவோம். இப்போ இது வச்சு ஒரு ஹல்வாவோ ஒரு கேசரி, பொங்கல் இதெல்லாம் பண்ணலாம். நம்ம பண்ணும்போது நாம் வந்து தண்ணிக்கு பதில் இதை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு இந்த அது அளவு கரும்பு சாறு சேர்த்துக்கலாம். ஆனால் இனிப்பு நம்ம எப்பவும் போடுற அளவு தான் இனிப்பு போட்டே ஆகணும். ஏன்னா இதில் இருக்க இனிப்பு வந்து அதுக்கு பத்தவே பத்தாது. இதை வச்சு நம்ம பண்ணுறதுக்கு நம்ம எப்பவும் பண்ணுற அல்வா கேசரி எப்போவுமே எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். இது கொஞ்சம் வேலையாக அதிகமாக இருக்கும் நமக்கு. இதை வச்சு அரைச்சி சாறு எடுத்து பண்ணுறதுக்கு நம்ம எப்பவும் போல் கேசரியும் அல்வாவும் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ கடுப்பாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு தடவை ட்ரை பண்ணேன், கொஞ்சம் எரிச்சலாக இருந்தது எனக்கு அது பண்ணுறதுக்கு. ஏன்டா இதை செய்ய ஆரம்பித்தோன்னு கூட ஆயிடுச்சு. ஏன்னா செஞ்சுட்டு நம்மளுக்கு இனிப்பு வேறு பத்தவே இல்லை. அதுக்கு நான் எப்பவும் போடுற அளவு இனிப்பு தான் அதுக்கு கடைசியில் போட்டேன். அதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். யாராவது ட்ரை பண்ணுவீங்க இல்லையா, அதுக்காக நான் இதை சொல்கிறேன். நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்க இந்த கரும்பு இருக்கு இல்லையா, உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அந்த மிளகாத்தூள் வந்து நீங்கள் மேலே லேசாக தூவிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தூவிக்கோங்க. எல்லா கரும்புலேயும் படுற அளவுக்கு தூவி எடுத்துக்கோங்க. இதுலேயே தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு லெமன் ஜூஸும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதில் எல்லாத்துலேயுமே காரமும் சேர்ந்துருக்கணும், உப்பும் சேர்ந்துருக்கணும், லெமன் ஜூஸும் சேர்ந்துருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து வச்சு சாப்பிடும்போது
ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சாட் மசாலா சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா இது மேலே இன்னும் சாட் மசாலா நீங்கள் போட்டு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இல்லை வெறும் சாட் கூட போட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா வெறும் லெமன் மட்டும் பிழிஞ்சு சாப்பிடும்போது வெறும் கரும்பில் லெமன் பிழிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்படியெல்லாம் தான் கரும்பு சாப்பிடுவேன். எனக்கு இப்படியெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் வீடியோக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிடுவேன். இதில் இந்த இனிப்பு, புளிப்பு, உப்பு இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். லெமனும் நிறைய பிழியணும், காரமும் கொஞ்சம் நிறைய இருக்கணும். அப்போ வந்து இந்த இனிப்போடு அதை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சால்ட்டு மட்டும் லேசாக போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.